அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒவ்வொரு வருடமும் வருட இறுதியில் இருக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டிய மிக முக்கிய விவரங்கள் உள்ளது. அதில் குறிப்பாக ஒரு பத்து விவரங்களை நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். அதை பற்றிய இன்றைய வீடியோவில் தெரிந்து கொள்வோம். ஜிஎஸ்டி இயர் எண்டிங் மார்ச் இருபத்தி நாலு. இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சில முக்கிய நடவடிக்கைகள். ஃபஸ்ட்டு, உங்களுடைய டர்ன்ஓவரை ரீகன்சல் செய்வது மிக முக்கியம். உங்கள் புத்தகத்தில் ஏப்ரல் இருபத்தி மூணு முதல் பிப்ரவரி இருபத்தி நாலு வரை நீங்கள் ஜிஎஸ்டிஆரில் ஒன்னிலும் ஜிஎஸ்டிஆரிலும் தெரிவித்துள்ள விற்பனைகளையும் மார்ச்சில் நீங்கள் தெரிவிக்க இருக்கும் விற்பனைகளையும் மிக சரியாக உள்ளதா என்பதை சரிபார்ப்பது மிகவும் கட்டாயம். ஸோ ஒரு டர்ன்ஓவர் ரீகன்சிலேஷன் ரொம்ப முக்கியம். ஸோ அதை கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துருங்க. ரெண்டாவது, அதர் இன்கம். நிறைய பேர் ஜிஎஸ்டியில் த்ரீ பி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறப்போ டர்ன் ஓவர் சேல்ஸை மட்டும்தான் காமிக்கிறாங்களே தவிர அவங்களுடைய fixed asset, sale of fixed assets, ஏதாவது வந்து வண்டி விற்றுருப்பாங்க, இல்லை கார் விற்றுருப்பாங்க, இல்லை ஒரு பார்ட்னர்ஸ் ஒரு அசட்டை எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி சேல் ஆஃப் ஃபிக்ஸட் அசட்ஸ் எதாவது இருந்தால் அதை கரெக்டாக இந்த ஏப்ரல் இருபத்தி மூணுலேருந்து மார்ச் பிப்ரவரி இருபத்தி நாலு வரைக்கும் தெரிவிச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறத ஒரு தடவை சரி பார்த்துருங்க. அடுத்து மிஸ்லீனியஸ் இன்கம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு விற்பனை தவிர மற்ற வருமானங்கள் அனைத்திற்கும் அது ஒவ்வொருக்கும் ஜிஎஸ்டி இருக்கா இல்லையா நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். உதாரணத்திற்கு பேங்க் வட்டி எதாவது இருந்தால் அதை டிக்ளேர் பண்ணியிருக்கீங்களா, எக்ஸாம்டில் காமிச்சிருக்கீங்களான்னு பாருங்கள். வேறு ஏதாவது டிஸ்கவுண்ட் ரிசீவ்டு பண்ணியிருந்தால் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். வேறு ஏதாவது வாடகை வருமானம், உங்களுடைய வருமான வரியில் நீங்கள் தெரிவிக்கும் மற்ற இன்கம் ஏதாவது உங்கள் புக்ஸில் இருக்கா அப்படின்னு பார்த்து அதை உங்களுடைய பிப்ரவரி ரிட்டர்ன் வரைக்கும் காமிச்சிருக்கீங்களான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா இந்த மார்ச் ரிட்டர்னில் மறக்காமல் அதை தெரிவிச்சிருங்க. வேறு ஏதாவது இன்கம் சைடில் வர வேண்டியதை எக்ஸ்பென்சஸில் கீது தவறாக போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கிங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். மூணாவது கிரெடிட் நோட். ஸோ நம்ம எல்லாம் ஒரு சரக்கை விற்றுருப்போம், அந்த சரக்கு திரும்பி வந்ததுக்கு நம்ம கிரெடிட் நோட் ஃபைல் பண்ணியிருப்போம். அல்லது ஆப்போசிட் பார்ட்டி நம்மளுக்கு பர்ச்சேஸ் ரிட்டனுக்கு வந்து டெபிட் நோட் கொடுத்துருப்பாங்க. அந்த டெபிட் நோட்டுக்கு அகைன்ஸ்ட் நம்ம கிரெடிட் நோட் போட்டோமா அப்படிங்கிறதையும் ஒரு தடவை சரி பார்த்து, போடாமல் இருந்தால் தயவுசெய்து அதற்குண்டான கிரெடிட் நோட்டையும் சரியாக போட்டுருங்க. நாலாவது, அரசாங்கம் நைன் த்ரீ நைன் ஃபோரில் ஒரு குறிப்பிட்ட பொருட்களுக்கு நீங்கள் தான் வரி கட்டணும்னு சொல்லியிருக்கிற அந்த ஆர்சிஎம் லைபிலிட்டியை மறக்காமல் ஒரு தடவை சரி பார்த்துருங்க. எல்லா ஆர்சிஎம்மும் கரெக்டாக கட்டியிருக்கீங்களா, எல்லாமே கரெக்டாக பே பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறது பார்த்துருங்க. இல்லை அப்படின்னா இந்த மார்ச் மாதத்தில் அதை பே பண்ணிடுங்க. ஐந்தாவது, நம்ம ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய எக்ஸ்போர்ட் ப்ரொசீடிங் கரெக்டாக தொண்ணூறு நாட்களுக்குள் இந்தியாவிலிருந்து சரக்கு வெளியே கிளம்பி அந்த பில் ஆஃப் ஷிப்பிங் பில்லிலேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள் நம்மளுக்கு பணம் வந்துருச்சா இல்லை அப்படிங்கிறதையும் ஒரு தடவை பார்த்துருங்க. ஜாப் ஒர்க்காக அனுப்பின சரக்கு கரெக்டாக திரும்பி வந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கிங்க. அடுத்து உங்களுடைய G S T R two A two B இந்த ரெண்டையும் சரி பார்க்குறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜிஎஸ்டிஆர் ஒன்றில் அந்த மாதத்தில் இருக்கிற எல்லா பில்லும் வந்திருக்கும். டூ பிங்கிறது பதினொன்றாம் தேதி வரைக்கும் ஃபைல் பண்ண பில்ஸ் வந்திருக்கும். உங்கள் books of accounts G S T R two A, G S T R two B இது எல்லாத்தையும் ஒரு தடவை செக் பண்ணி கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறதை பார்த்துருங்க. டூ ஏல வந்த பில்லை நீங்கள் அக்கௌண்ட்ஸில் எடுக்கலினாலோ, இல்லை டூ பியில் வந்த பில்லை நீங்கள் எடுக்காம விட்டதாலோ, இல்லை ரிவர்சல் பண்ணியிருக்கிறதாலோ கரெக்டாக மிக சரியாக அதை சரி பார்த்து வச்சிட்ருங்க. அடுத்து ஃபினான்சியர் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீல ஏதாவது நெக்ஸ்ட் இயரில் த்ரீ பில் எடுக்க வேண்டிய கிளைம்ஸ் வச்சிருந்து அல்லது உங்களுடைய ஆனுவல் ரிட்டர்ன் ஜிஎஸ்டிஆர் நைனில் டேபிள் டுவெல் தேர்ட்டின் போட்டிருந்தாலும் அதையும் ஒரு தடவை சரி பார்த்துருங்க. இந்த நாலு ரிவர்சல் ரொம்ப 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 உங்களுடைய ஜிஎஸ்டி ரிட்டர்னில் ரொம்ப முக்கியம். இந்த நாலு ஹெட்லேயும் நீங்கள் ரிவர்சல் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். அரசாங்கம் ஒரு இருபதுக்கு மேற்பட்ட செலவுகளை செவன்டீன் ஃபைவ்ல நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிளாக்டு கிரெடிட் எடுத்திருக்கீங்களா இல்லையான்னு பாருங்கள். ஒரு விற்பனை எக்ஸம்டடாக இருந்தால் அதுக்குண்டான reversal rule forty two forty three பண்ணியிருக்கீங்களான்னு check பண்ணிக்கிங்க. ஆர்சிஎம் வந்து உங்களுக்கு இன்புட் டூ பியில் வந்திருந்து அதற்கு கரெக்டாக கட்டியிருக்கீங்களா, இல்லை அதுக்கு டேக்ஸ் கரெக்டாக எடுத்திருக்கீங்களா, இல்லை கட்டிட்டு எடுக்காமல் இருக்கீங்களா, இல்லை வெறும் ஐடிசி மூட்டை எடுத்துகிட்டு கட்டாமல் இருக்கீங்களாங்கிறத நாலு பாயிண்டாக ஆர்சிஎம்மில் செக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய கிரெடிட்டார் சன்ட்ரி கிரெடிட்டார்ஸ் ஏப்ரலிருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் செக் பண்ணி ஆறு மாதம், அதாவது நூற்றி ஐம்பது நாட்களுக்கு முன்னே பேமெண்ட் கொடுக்காம இருக்கீங்களான்னு பாருங்கள். அப்படி கொடுக்காம இருந்தால் ரிவர்சல் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஒவ்வொரு இயர் எண்டும் உங்களுக்கு மிக சரியாக பிளான் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா பின்னாடி வர நோட்டீஸ் அண்ட் லிட்டிகேஷனை நீங்கள் தாராளமாக எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸ் இல்லாமல் தாராளமாக தாக்கல் செய்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தொடர்ந்து வீடியோவுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.